பிஜிஎஸ் மருத்துவமனையின் கோயம்புத்தூரில் 150 படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனை பிரம்மாண்ட திறப்பு விழா. பிஜிஎஸ் மருத்துவமனை புதிய 150 படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனையின் பிரம்மாண்ட திறப்பு விழாவை சனிக்கிழமை ஜூலை 27, 2025 அன்று நடத்தியது. கோயம்புத்தூர் புதிய சித்தாபுதூரில் அமைந்துள்ள இந்த புதிய வசதி பொதுமக்களுக்கு விரிவான மற்றும் மேம்பட்ட மருத்துவ சேவைகளை வழங்குவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைகிறது. இந்த திறப்பு விழா மகிழ்ச்சி, கவனிப்பு மற்றும் கொண்டாட்டங்கள் நிறைந்த நாள் என உறுதியளிக்கிறது. மேலும் அதிநவீன வசதிகளை பார்வையிடவும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவ குழுவினரை சந்திக்கவும் பொதுமக்களை அழைக்கிறது. இந்த புதிய மருத்துவமனையில் பரந்த அளவிலான சிறப்பு மையங்கள் பல இடம்பெற்றுள்ளன. இருதய மையம், அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய இரத்த குழாய் அடைப்பை சரி செய்யும் EECP முறை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருதய நோயாளிகளுக்கு உகந்த உயர்தர சிகிச்சையாகவும் உள்ளது. அனுபவ பிரசவ மையம் பேபியாமா தத்துவத்தை இணைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது. சிறந்த குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கைதேர்ந்த குழு அமைக்கப்பட்டு குழந்தைகள் நல மருத்துவர்கள், குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது. IVF மையம், வசந்தா கருத்தரிப்பு மையத்தின் மூலம் குழந்தையில்லா தம்பதியினருக்கு சிறப்பான அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் குழந்தை பேறு கிடைக்க சிறப்பான மருத்துவர்கள் கொண்ட ஹைடெக் முறை மேற்கொள்ளப்படுகிறது. பெற்றோராகும் பயணத்தில் தம்பதிகளுக்கு உதவுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. முடி மாற்று அழகு மேம்பட்ட முடி மாற்று நடைமுறைகளின் நிபுணத்துவம் பெற்ற முடிமாற்று மையம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. அதிநவீன உள்நோயாளிகள் வசதிகள், அனைத்து நோயாளிகளுக்கும் வசதியான அறைகள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பிஜிஎஸ் மருத்துவமனையின் இயக்குனர், கோயம்புத்தூர் மக்களுக்கு எங்கள் புதிய பன்முக சிறப்பு மருத்துவமனையின் கதவுகளை திறப்பதில் நாங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உற்சாகமாக இருக்கின்றோம். நோயாளியை மையமாக கொண்ட கவனிப்பு, அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் இரக்கமுள்ள அணுகுமுறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சேவையை வழங்குவதே எங்கள் நோக்கம். இந்த 150 படுக்கைகள் கொண்ட வசதி சமூகத்தின் மேம்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டிற்கு ஒரு சான்றாகும் என்று கூறினார். துவக்க விழாவில் மருத்துவர்கள் பிரபு, வித்யா லட்சுமி, அஸ்வின் சன்கமேஷ், இயக்குநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
Good evening everyone. நான் doctor Prabhu, managing director, PGS hospital.
எங்கள் மருத்துவமனை வந்து கடந்த 25 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்தோம். இப்போ வந்து 150 பெட்டடாக அப்கிரேட் பண்ணி இதில் வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்றி நியூ சித்தாபுத்தூரில் இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கார்டியாலஜி, ஜென்ரல் மெடிசன், டயபெட்டாலஜி, அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து IVF test tube baby centre plus baby அம்மா பர்த்திங் சென்டர்னு சொல்லி குழந்தைகளுக்கான தனி பிரிவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட்டு, இந்த மாதிரி பல துறைகள் சார்ந்த மருத்துவமனையாக இயங்குகிறோம். இங்கே எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட்டும் இங்கே அவைலபிலிட்டி இருக்காங்க. 24x7 emergency care, so even with cath lab, coronary angiogram, அதே மாதிரி மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கேர் ஃபெசிலிட்டிஸோட இங்கே சிறப்பாக செயல்பட்டு வரோம்.
இந்த ஹாஸ்பிட்டல் வேறு எங்கே இருக்குது?
இல்லை, இதான் எங்களோட ஃபஸ்ட்டு பிரான்ச். ஸோ இதுக்கப்புறம் எங்களோடதுல வந்து ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலக்காட்டுலேயும் விரிவுபடுத்தி பண்ணலாமான்னு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்புரத்தில் இங்கே வந்து
எவ்வளோ பெட்? நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த கேம்ப்ஸ் எல்லாம் போடுறாங்க.
வந்து தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் வேரியஸ் ரீசனில் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கேயும் இப்போ வர 15th வந்து இங்கே கண்டக்ட் பண்ணுறோம் கேம்ப்பு.
ஸோ பர்டிகுலராக நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன ஸ்பெஷல்?
மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாலஜி வந்து மெயின் ஃபோக்கஸ் எங்களோடதுல. இதில் வந்து நான் சர்ஜரி, அதாவது ஆப்ரேஷன் இல்லாமையும் பைபாஸ் ஸ்டென்ட் போன்ற அறுவை சிகிச்சைகள் வேண்டாம்னு நினைக்கிறவங்க, அதுக்கு ஃபிட் இல்லாதவங்களுக்கு வந்து இசிபிங்கிற ஒரு அமெரிக்கன் டெக்னாலஜி மூலியமாக அங்கே சரி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் தேவைப்படுது அப்படின்னாலும், இல்லை ஸ்டென்ட்டு தான் எமர்ஜென்சியாக தேவைப்படுனாலும் அது எங்களுடைய ஹைடெக் கேத்லாப் வசதிகளோட இங்கேயே பண்ணுறோம்.
ரோபோட்டிக் மிஷின்ஸ்
ரோபோட்டிக் மிஷினரிஸ் வந்து ஃபியூச்சர் பிளான் எங்ககிட்ட இருக்குது. விரைவில் அதையும் நாங்கள் அறிமுகப்படுத்தலான்ட்டு இருக்கிறோம். மற்றபடி ஆர்த்தோ மற்ற எல்லா சர்ஜரிஸுமே இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போவே. ஸோ ஐவிஎஃப்ல வந்து one of the hitech IVF centre, அதாவது டெஸ்ட் பேபி சென்டரும் எங்களை தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், வசந்தா ஃபெர்டிலிட்டி கேர் அண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பச்சிளம் குழந்தைகளுக்கான கேரு, அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகள் 24x7 including ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம ஆல்மோஸ்ட் ஒரு 12 டாக்டர்ஸ் வந்து பேபி அம்மா பர்த்திங் சென்டர் மூலிமா இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸும் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து இன்னும் ஒன்றா மெயினான இது என்னென்னு கேட்டிங்கன்னா, பேபி டிசைனிங் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்டை வந்து ஃபஸ்ட் இன் கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது ஒரு குழந்தை கருவுறுதலுக்கு முன்னாடி ஒரு மேரேஜ் ஆன கப்புள் எப்படி அந்த குழந்தைக்கு ப்ரிப்பேர் ஆகி இருக்கணும், அதே மாதிரி கருவுறுதல் காலத்தில் என்ன மாதிரியான கேர் அவங்க இருக்கணும், அதே மாதிரி குழந்தைகள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்கள எப்படி வளர்த்தணுங்கிறதுக்கான அனைத்து விதமான எங்கள் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. அதுக்கான நாங்கள் அவங்கள வந்து தயார்படுத்துகிறோம். அதுக்கான எல்லா விதமான உதவிகளும் இங்கே வழங்கப்படுது. நன்றி.